ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில் கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் கூட சங்கீதம் 59:17 வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். என் பெலனே, உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன். என் தேவன் எனக்கு உயர்ந்த அடைக்கலமும் கிருபையுள்ள என் தேவனுமாயிருக்கிறார். மிக அருமையான வேதவசனம். இந்த வேதவசனத்தில் மூன்று காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மூன்று காரியங்களையும் நம்முடைய வாழ்க்கையில் பெற்றுக்கொள்வதற்கு, இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு நாம கூட விருப்பமுள்ளவர்களாக இருக்கும்போது மெய்யாகவே தேவன் இந்த ஆசீர்வாதங்களை உங்களுடைய வாழ்க்கையில் கொடுக்கிறவராக இருக்கிறார். தாவீதுடைய வாழ்க்கையில் தேவன் கொடுத்தது போல நம்முடைய வாழ்க்கையிலும் கொடுத்து நம்ம இந்த புதிய நாளிலே ஆசீர்வதிக்க அவர் சித்தமுள்ளவராக இருக்கிறார். முதலாவதாக தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதம் என்னவென்றால் பலன். நம்முடைய பலன் நமக்கு தேவை. ஒவ்வொரு நாளிலும் நமக்கு பலன் இருந்தால்தான் எல்லாவற்றையும் செய்ய முடியும். ஆனால் இந்த உலகத்தில் பலன் இல்லாதபடிக்கு அநேக மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தாவீதுடைய வாழ்க்கையில் அவர் சொல்லுகிறதை நாம் கவனிக்கும்போது என் பலனே என்று சொல்லியிருக்கிறார். அதுபோல் நம்முடைய பலன் அநேகருக்கு அநேக காரியங்கள் பலனாக இருக்கிறது. ஒரு சிலருக்கு பணம் பலனாக இருக்கும், உறவுகள் பலனாக இருப்பார்கள். அதுபோல் அநேக காரியங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் பலன் என்று நினைத்து அவர்கள் அதை சார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தாவீது அவருடைய வாழ்க்கையில் யாரை பலனாக கொண்டிருக்கிறார் என்றால் தேவனை பலனாக கொண்டிருக்கிறார். அதுபோல் உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் அவரை பலனாக கொள்வீர்கள் என்றால் மெய்யாகவே உங்கள் வாழ்வில் ஒவ்வொரு நாளிலும் அவர் பலனை கொடுக்கிறவராக இருக்கிறார். நாம இப்படிப்பட்ட காரியங்களை தாவீதை போல அறிக்கை செய்ய வேண்டும். என் பலனே என்று தேவனை பார்த்து ஒவ்வொரு நாளும் நீங்கள் அறிக்கை செய்யும்போது உங்களுக்கு அவர் பலனாக இருக்கிறார். அடுத்ததாக தாவீது சொல்லுகிறது, என் பலனே என்று அவரை கீர்த்தனம் பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கிறார். அதுபோல் நீங்களும் பலன் அவராக இருந்து நீங்கள் அவரை சார்ந்து வாழும்போது, அவரை நீங்கள் உயர்த்தி துதிக்கும்போது பலன் கிடைக்கிறதாக இருக்கிறது. தாவீதை பார்க்கும்போது வனாந்திரத்தில் ஆடுகளை மேய்த்த போது அவர் என் பலனே என்று சொல்லி அவரை கீர்த்தனம் பண்ணினான், அவரை ஆராதித்தான், அவரை தொழுது கொண்டான். அதுபோல் உங்களுடைய பலன் அவராக இருப்பதினால் நீங்கள் அவரை கீர்த்தனம் பண்ணுங்கள். கீர்த்தனம் பண்ணும்போது தேவன் மிகுந்த பலனை கொடுத்தார். தாவீதுடைய வாழ்க்கையில் பலனை கொடுத்து தான் அவன் வனாந்தரத்திலே சிங்கத்தையும் கரடியும் ஜெயித்தான். அதுபோல் உங்களுடைய வாழ்க்கையில் வருகிற எல்லா சத்துருவின் போராட்டங்களையும் எல்லாவற்றையும் ஜெயிப்பதற்கு தேவன் உங்களுக்கு பலனாக இருக்கிறார். அவரை தொடர்ந்து நாம் கீர்த்தனம் பண்ணும்போது தேவன் நமக்கு இன்னும் பலனை கொடுக்கிறவராக இருக்கிறார். அடுத்ததாக தாவீது என்ன சொல்கிறார் என்றால், தேவன் எனக்கு உயர்ந்த அடைக்கலம் என்று சொல்கிறார். மெய்யாகவே நம்முடைய வாழ்க்கையிலும் தாவீதுடைய வாழ்க்கையில் அடைக்கலமாக இருந்தது போல தேவன் இந்த நாள் மட்டும் தேவன் அவர் அடைக்கலமாக இருந்து நம்மை நடத்திருக்கிறார். இனியும் அவர் நடத்த வல்லவராக இருக்கிறார். அநேக அடைக்கலங்கள் இந்த பூமியில் உண்டு. ஆனால் தேவன் கொடுக்கிற அடைக்கலம் மிகவும் வித்தியாசமானது. அது மிகவும் பாதுகாப்பை நமக்கு கொடுக்கிறதாக இருக்கிறது. நீங்களும் ஒவ்வொரு நாளும் தேவன் எனக்கு உயர்ந்த அடைக்கலம் என்று அறிக்கை செய்யுங்கள். அடுத்ததாக தாவீது என்ன அறிக்கை செய்திருக்கிறார் என்றால், கிருபையுள்ள என் தேவனுமாய் இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு தேவனுடைய கிருபை நாம் பெற்றுக்கொள்வதற்கு ஒவ்வொரு நாளும் தேவன் எனக்கு கிருபையுள்ள தேவனாய் இருக்கிறார் என்று நாம் அறிக்கை செய்ய வேண்டும். இந்த மூன்று காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒவ்வொரு நாளும் அறிக்கை செய்யும்போது தேவன் உங்களுக்கு பலனாகவும் உயர்ந்த அடைக்கலமாகவும் ஒவ்வொரு நாளிலும் கிருபையை தேவன் கொடுத்து ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். கிருபை அநேக ஆசீர்வாதங்கள் நமக்கு கொடுக்கிறது. கிருபை குறித்து தாவீது சங்கீதத்தில் அநேக இடத்தில் எழுதியிருக்கிறார். கிருபை காலைதோறும் புதியதாக இருக்கிறது. கிருபை நம்மை சூழ்ந்து கொள்கிறதாக இருக்கிறது. கிருபை நம்மை தொடருகிறதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட கிருபையுள்ள தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அதை நாம் ஒவ்வொரு நாளும் அறிக்கை செய்து தேவ கிருபை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த மூன்று ஆசீர்வாதங்களை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு தாவீதை போல அறிக்கை செய்யுங்கள். என் பலனே, என் தேவன் உயர்ந்த அடைக்கலம் என்று சொல்லுங்கள். கிருபையுள்ள தேவன் என்று நீங்கள் அறிக்கை செய்யுங்கள். மெய்யாகவே இந்த மூன்று ஆசீர்வாதங்களை ஒவ்வொரு நாளிலும் உங்களுக்கும் தேவன் பலனையும் அடைக்கலத்தையும் கிருபையும் கொடுத்து இந்த புதிய நாளிலும் அவர் நடத்த வல்லவராக இருக்கிறார். இனிவரும் நாட்களிலும் உங்களை நடத்த வல்லவராக இருக்கிறார். எப்போதும் எந்நாளும் தேவன் பலனையும் அடைக்கலத்தையும் கிருபையும் கொடுத்து நம்மை நடத்தி ஆசீர்வதிக்க அவர் வல்லவர். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த மூன்று ஆசீர்வாதங்களையும் எங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நீர் கொடுத்து ஆசீர்வதிக்கிறதற்காய் நன்றி. தாவீதை தேவன் இப்படியாய் ஆசீர்வதித்தது போல எங்களுடைய வாழ்க்கையில் நீர் ஆசீர்வாதத்தை பலனையும் அடைக்கலத்தையும் கிருபையும் கொடுத்து ஒவ்வொரு நாள் நடத்துங்க. நம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் பலனாக இருந்து உயர்ந்த அடைக்கலமாக இருந்து கிருபையுள்ள தேவனாக இருந்து நீர் நடத்த போகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.